அனைவருக்கும் வணக்கம். நான் ஆரோக்கிய டெல்பின், தமிழ்நாடு கத்தோலிக்க இளைஞர் இயக்கத்தின் மேனாள் பொருளர். அன்புக்குரியவர்களே, தமிழ்நாடு ஆயர் பேரவையின் இளைஞர் பணிக்குழுவானது தங்களது இளைஞர்கள் மற்றும் இளம் மாணாக்கருக்கான பணியில் சிறப்பாக செயல்பட்டு ஐம்பது ஆண்டுகளை நிறைவு செய்துள்ளது. இந்த நிகழ்வினை சிறப்பிக்கும் வகையில் வருகின்ற மே மாதம் இருபத்தி ஆறாம் தேதி திருச்சியிலுள்ள எஸ்பிஎஸ் மஹாலில் பொன் விழாவினை ஆற்றலோடு மாற்றம் நோக்கி என்ற நோக்கத்துடன் சிறப்பாக கொண்டாடவிருக்கின்றோம். இதனை முன்னிட்டு தமிழ்நாட்டிலுள்ள அனைத்து மறைமாவட்டங்களிலும் உள்ள இளைஞர்கள் மற்றும் இளம் மாணாக்கர்களுக்கு பல்வேறு வகையான போட்டிகள் நடத்தப்பட்டது. இந்த வரலாற்று சிறப்புமிக்க பொன்விழாவினை கொண்டாடும் இந்த சிறப்பான தருணத்தில் தமிழ்நாடு கத்தோலிக்க இளைஞர் பணிக்குழுவிற்கு எனது வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கின்றேன். இதில் நானும் ஓர் அங்கம் என்பதில் பெருமிதம் கொள்கின்றேன். அன்பு தோழர்களே, தோழிகளே, வருகின்ற மே மாதம் இருபத்தி ஆறாம் தேதி திருச்சியில் நடக்கவிருக்கும் பொன்விழாவிற்கு நாம் அனைவரும் கலந்து கொண்டு இப்பொன்விழாவினை அர்த்தமுள்ள வகையில் சிறப்பித்து பயன்பெற உங்கள் அனைவரையும் அன்புடன் அழைக்கின்றேன். நன்றி.